முன்னேறி வரும் வேளையில் நடிப்பிற்கு விடை கொடுத்த பிரபல நடிகர் விக்ராந்த் மாசி. யார் இந்த விக்ராந்த் மாசி? 2025ஆம் ஆண்டுக்கு பிறகு நடிப்பிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார் பாலிவுட் நடிகர் விக்ராந்த் மாசி. இவரது அறிவிப்பு இவரது ரசிகர்களின் இதயத்தை நொறுக்கி இருக்கிறது. நடிகர் விக்ராந்த் மாசி நேற்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். 2022ஆம் ஆண்டு நடிப்பிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்ததை அடுத்து அவருடைய ரசிகர்களும் அவருடைய ஆதரவாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வருகிறார்கள். இப்படி நீங்க செஞ்சிருக்க கூடாது, நீங்க கண்டிப்பா நடிக்கணும், எங்களுக்கு பிடிச்ச ஹீரோ, உங்களை எப்படி நாங்க மிஸ் பண்ணுவோம் அப்படின்லாம் பல கருத்துக்கள் வந்து கொண்டே இருக்குது. இதை பார்த்த ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் கண்டிப்பாக நடிப்பிலிருந்து ஓய்வு தான் அப்படின்னு சொல்லிட்டார் விக்ராந்த் மாசி. விக்ராந்த் மாசி இவர் யாருன்னு கேட்குறீங்களா? இவருடைய முந்தைய படங்கள் பல சூப்பர் ஹிட் படங்கள் இருக்கு, நிறைய வெப்சீரிஸ் பார்த்துருப்பீங்க. சமீபத்தில் கூட 12th Failனு ஒரு படம் வந்துச்சு, த சபர்மதி ரிப்போர்ட்னு படம் வந்துச்சு. இந்த படங்களாம் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றியடைந்த படங்கள். இவர் தன்னுடைய திரைப்பட வாழ்க்கையின் உச்சத்தில் இருக்காரு. இந்த சூழ்நிலையில நேற்று இவர் நடிப்பிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்த பொழுது அவருடைய நண்பர்கள் மற்றும் பாலிவுட் திரையுலகை சேர்ந்தவர்கள் ஏன் இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்தாரு, விக்ராந்த் மாசி ஒரு நல்ல நடிகர், பல ரசிகர்கள் இப்போதான் அவருக்கு வந்துட்டு இருக்காங்க, இந்த சூழ்நிலை இப்படி ஒரு முடிவு தேவையா அப்படின்னு அவருக்கு ஃபோன் செய்தும் நேரடியாகவும் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. எதற்காக நடிப்பு விடணும், என்ன பிரச்சனை, அவருக்குள்ள அப்படி என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு தெரிஞ்சுக்க ரசிகர்களும் பல விஷயங்களை கூகுளை தேடிட்டு இருக்காங்க. திரைத்துறையில் எனக்கு கிடைத்த சில வருடங்கள் மிகவும் அற்புதமானவை. உங்களது அழியாத ஆதரவிற்கும் உங்கள் ஒவ்வொருவரின் அன்புக்காகவும் என்னுடைய நன்றிகள். நான் திரைத்துறையில் முன்னோக்கி செல்லும்பொழுது மறுபரிசீலனை செய்து என்னுடைய வீட்டிற்கு திரும்புவதற்கான நேரத்தை நான் உணர்கிறேன். கணவனாக, தந்தையாக மற்றும் மகனாக, மேலும் ஒரு நடிகராகவும் எனவே வரும் 2025ஆம் ஆண்டு முதல் திரைத்துறையை விட்டு விலகப் போகிறேன். தற்பொழுது நான் ஒப்புக்கொண்ட படங்கள் தவிர வேறு எதையும் புதிதாக ஒப்புக்கொள்ளவில்லை. அந்த படங்களை 2025இல் முடித்துவிட்டு திரைத்துறையை விட்டு விலகப் போவதாக அறிவித்திருக்கிறார் நடிகர் விக்ராந்த் மாசி. நடிகரின் முடிவால் பல ரசிகர்கள் மனம் உடைந்திருக்கிறார்கள். ரசிகர் ஒருவர், சார் இது சரியில்லை, உங்க ரசிகர்கள் மில்லியன் கணக்கானவர்கள், அவர்கள் இன்று மிகவும் சோகமாக இருக்கிறார்கள், ஏன் இப்படி செய்தீர்கள் என கேள்விகள் எழுப்பி வருகிறார்கள். நடிகர் விக்ராந்த் மாசி அடுத்த பாலிவுட் நடிகர் இம்ரான் கான் ஆகிவிடுவாரோ என ரசிகர்கள் பயந்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஆமீர் கானின் உறவினரான இம்ரான் கான் குடும்பத்தை தேர்வு செய்து நடிப்பிற்கு முழுக்கு போட்டுவிட்டார். ஏற்கனவே ஒரு நடிகரை இழந்து விட்டோம், நீங்களுமா அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. உங்களை போன்ற திறமையான நடிகர்கள் திரைத்துறைக்கு தேவை, நீங்கள்லாம் போகக்கூடாது அப்படின்னு ரசிகர்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். எங்களுக்கெல்லாம் நல்ல சினிமா தேவை, குடும்பத்தோடு பார்க்கும் படம் தேவை, அதற்கு நீங்களும் தேவை, கண்டிப்பாக தொடர்ந்து நடிக்க வேண்டும் என தங்களுடைய அன்பு மழை பொழிந்து வருகிறார்கள் ரசிகர்கள். குடும்பத்திற்கும் தன்னுடைய கரியருக்கும் நீங்க ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண கத்துக்கோங்க, அப்பதான் எங்களையும் சந்தோஷமா வச்சுக்க முடியும், குடும்பத்தையும் நீங்க பத்திரமா பார்த்துக்க முடியும் அப்படின்னு ரசிகர்கள் அன்பு கட்டளை போடுறது மட்டும் இல்லாம வேண்டுகோளும் வச்சிட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் சொல்றாங்க, இது கண்டிப்பா ஒரு படத்தோட ப்ரமோஷனுக்காக விக்ராந்த் மாசி பண்ணதா இருக்கணும். ஏன்னா அவர் திரைத்துறையில கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்காரு, அவருடைய படங்களாகட்டும் வெப்சீரிஸ் ஆகட்டும் கண்ணை மூடிட்டு பார்க்கலாம், அவ்வளவு நல்லா இருக்கும். இப்படிப்பட்ட நடிகர் இப்படி திரைத்துறை விட்டு போவாரு, ஏதாவது வர இருக்க படத்துக்கு ப்ரொமோஷனா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் விக்ராந்த் மாசி மாதிரியான ஒரு நல்ல ஹீரோ திரைத்துறை விட்டு போகக்கூடாது, அவர் தொடர்ந்து நடிக்க வேண்டும் அப்படிதான் பலரோட ஆசையும் கூட. இது விக்ராந்த் மாசி காதுக்கு எட்டுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.